Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பனிவிழும் மலர்வனம் சீரியலோட இன்னைக்கு எபிசோட் ஜான்வரி பதிமூணுக்கான எபிசோட் ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி பதினாலு பதினஞ்சு பொங்கல் ஹாலிடே அப்படிங்கிறனால இந்த ரெண்டு நாள் சீரியல் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு வேளை வியாழக்கிழமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுப்பா, அது வாய்ப்பு இருக்குது தான். ஸோ அன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு ப்ரிடிக்ஷனாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜேஷோட மேட்ரு எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த வேலை பண்ணியிருக்கானா அவன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கோவத்தில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. எதுக்காக வந்து ஸ்வீட் கொடுக்க வந்தான் கதிர் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் எதுக்கு வந்து அதை சொல்ல மறந்துட்டான், அணுன்னு பேர் எடுத்துட்டு அதை வந்து அனுபமா ஸ்பின்னு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து பேரை மாற்றிட்டான்ல அப்படிங்கிற காரணம் என்ன அப்படிங்கிற தாத்தா யோசிச்சுட்டு இருக்கப்ப நடந்தது எல்லாத்தையுமே சொன்னால், எதுக்கு ஸ்வீட் கொடுத்தேன், எதுக்காக பேசினாவ, யார் பேச வச்சா அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து அன்பு சொல்லிட்டா அப்படின்றக்க, ஸோ ஓகேப்பா இப்போ அவளை இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் வந்து ராஜேஸ்வரி அதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு செம கோவம் இருக்குது. அனுப்பாமா அந்த பேரே வேண்டாம் மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்க நிலையில வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இதுக்கடுத்து தான் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிட்டு அந்த ப்ரோமோவில் வந்து காமிச்சிருந்தாங்க, கதிரை யாரோ வெட்ட வராங்க, அந்த அருவாளை கையில் பிடிச்சிட்றா அன்பு அப்படின்றக்க, ஆல்ரெடி வந்து அணு வந்து சேர்த்து வச்சதே வந்து அவன் ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கிறான், கோயிலுக்கு கூட்டு போகிறான், வாங்க போங்கன்னு பேசிகிட்டு இருக்கிறான், மரியாதையானவ நீ நல்லவ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறான்ட்டு இருக்க, இன்னும் அவன் மேலே வந்து காதல் அதிகரிக்க போகுது இந்த ஒரு விஷயம் நடந்தா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து அன்பு மேலே தான் வந்து இவனுக்கு அதிகமாயிருச்சு அன்பு அப்படிங்கிறது இருக்க, இன்னொரு சைடு இவளுக்கு அன்புக்கு வந்து அது வந்து ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கு வேலைகளை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அதுக்கு கதிர் என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இப்படி தான் அடுத்தடுத்த எபிசோட் இருக்க போகுது. எப்படி இருக்க போகுது, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா, இல்லை இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஏதாவது நீங்கள் யூகிக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.